உலகெங்கும் வாழும் Golden Sands Bakthi நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். விருச்சக ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகளை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கார், 5ஆம் இடத்துல ராகு பகவான், 7ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரமாக இருக்கார், 9ஆம் இடத்துல உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்க போகிறாரு, 11ஆம் இடத்துல சூரியன் புதன் கேது, 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான். இந்த மாதம் பார்த்திங்க அப்படின்னா இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. முதல்ல உங்கள் வீட்டில் நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கான செய்திகள் கண்டிப்பாக வரும். நிறைய சுபமான காரியங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ள மாதமாக அந்த அக்டோபர் மாதம் இருக்க போகுது. நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடைபெறக்கூடிய காலம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய நிலை. உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி குரு பகவான், 5ஆம் அதிபதி குரு பகவான் 7ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கார். அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும். அப்போ நினச்ச விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது நீண்ட காலமாக வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுறவங்க இந்த மாதம் முயற்சி பண்ணுங்கள், வேலை மாற்றம் கிடச்சிரும். நீண்ட காலமாக தொழிலில் வாய்ப்புகளே வரல, தொழிலில் நஷ்டம் இருக்குது, தொழிலில் பண வரவுகள் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் அந்த பண வரவுகளை நோக்கி உங்களுடைய உழைப்பை போடக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. இந்த மாதம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு பண வரவுகள் கண்டிப்பாக வரும்னு சொல்லுவோம். முதல்ல அந்த பண வரவுகள் எப்படி வரும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து வரும். அது ஒரு பேங்க் லோனாக இருக்கலாம், அது வந்து வெளியில் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்கக்கூடிய பணமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வேறு ஏதாவது உதவிகள் ஏதாவது எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த உதவிகள் மூலமாக பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல குரு இருக்கிறது மிகவும் ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. அதே போல் உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி சூரிய பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கார். தொழிலில் நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. தொழிலில் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. சில தடங்கல்கள் இருக்கும், அந்த தடங்களில் இருந்து தடைகளை வென்று எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலன்கள் இருக்க போகுது. அந்த தடைகள் சொல்லும்போது நிறைய பேருக்கு வந்து என்னென்னா அந்த தடைகள் ஏற்கனவே இருந்ததுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபெட்டப் ஆகியிருக்கீங்க. எவ்வளோ முயற்சி பண்ணியாச்சு சார், எதுவும் நடக்கலை சார், அதை மட்டும் நினைக்காம திருப்பி புதுசாக முயற்சி பண்ணுற மாதிரி சில முயற்சிகள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் நிறைய புதிய விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய மாற்றங்கள் சொல்லும்போது பார்த்திங்கன்னா தொழிலில் நிறைய மாற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏதாவது புதுசாக ப்ராடக்ட்டுக்கு சேல் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வருது, அதை எடுத்துக்கங்க. புதுசாக பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வருது, எடுத்துக்கங்க. புதுசாக யாராவது பார்ட்னர்ஷிப் பணம் போடுறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கள சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக பெரிய லெவலில் லாபம் வரும். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவங்க ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக எடுங்க. அதன் மூலமாக நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கும். அது நீங்கள் விருச்சக ராசியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். விருச்சக ராசியாக இருக்கக்கூடியவர்களுக்கு உயிரணுக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் எப்பவுமே இருக்க தான் செய்யும். அதனால் சில நேரங்களில் குழந்தை அபார்ட் ஆகிறது செய்கிறதெல்லாம் நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. அதுக்கான ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக எடுத்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். அதே போல் இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், வக்கரமாக இருக்கார். அப்போ இந்த காலகட்டத்தில் அம்மாவுடைய உடல் நலத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக மருத்துவ செலவுகள் உண்டு. கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அனுகூலமான சூழ்நிலை இருக்குது. அப்போ வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதேமாதிரி வீடை வந்து நான் வந்து ரெனோவேட் பண்ண போகிறேன், வீடு வந்து கட்ட போகிறேன், மாடி போர்ஷன் கட்டுறேன், ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் கண்டிப்பாக வரும். அதுக்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா அது நல்லபடியாக நடக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வீடு வாங்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த சூழ்நிலை எப்படி வரும்னா கொஞ்சம் கடன் வாங்கி வாங்குற மாதிரி இருக்கும். தப்பு ஒன்றும் இல்லை, அது கடன் வாங்கி வாங்கிக்கலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய பணம் கையில் வச்சுருக்க பணம் போதாத ஒரு நிலை வரும். அப்போ நீங்கள் வெளியில் எங்கேயாவது வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது பேங்க் லோனாக இருந்தால் சிறப்பு. பேங்க் லோன் மூலயமா கண்டிப்பாக வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கலாம். அதிக பட்ஜெட்டுக்கு மட்டும் போய் வாங்காதீங்க, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா இந்த மாதம் அந்த சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 4ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கறவுடைய அளவு அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு 20 லட்சம் ஒரு வீடு வாங்கணும், ஒரு 30 லட்சத்துக்கு ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சி போவீங்க. கடைசியில் அங்கே ஒரு 50 லட்சம் வீடு தான் உங்களுக்கு பிடிக்கும். அப்போ அதனால் கொஞ்சம் உங்களுடைய கமிட்மெண்ட் அதிகமாகிறதுக்கான சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு. கேர்ஃபுல்லாக இருந்து பார்த்துக்கிறது நல்லது.
இந்த மாதம் உங்களுக்கான சந்திராஷ்டம் நாட்கள் 25ஆம் தேதி 26ஆம் தேதி. அந்த நாட்களில் முக்கிய முடிவுகள், முக்கிய முயற்சிகள் செய்யாதீங்க. வீண் விவாதம், சண்டை வேண்டவே வேண்டாம். இந்த மாதம் பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தில் 12ஆம் தேதி 13ஆம் தேதி பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்குது. அந்த நாளில் நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், முக்கிய முடிவுகள், புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்க போகுது. இந்த மாதம் விருச்சக ராசி என்பவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சிவன் கோவிலில் போய் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7 இல்லை சாயங்காலம் 6 to 7 போய் ஒரு 5 நல்லெண்ணெய் தீபம் போய் ஏற்றிட்டு நீங்கள் ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி பரவாயில்ல. திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், பண வரவுகள், எதை சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி சிவன் கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தீபம் போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முயற்சிகள் வெற்றியாகக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை நீங்களே பார்க்க போகிறீங்க. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுக்கு தந்தாற்போல், தசாபுத்தி தந்தாற்போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் மற்றும் தேவ பிரசன்னம் போன்ற பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.